ஈஸ்வரா சனீஸ்வரா.
எனதருமை மார்ஸ் மீடியா நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வராலையும் நவகிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கின்றோம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான ஒரு பதிவு, ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அஸ்தமன காலம். அஸ்தமனம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம். சாயந்தரம் ஆனோன்னா அஸ்தமனமாகும், காலையில் ஆனோன்னா உதயமாகும். உதயம் வேற, அஸ்தமனம்ங்கிறது மறைவு. ஆக்சுவலாக சூரியனுக்கு உதயமும் கிடையாது, அஸ்தமனமும் கிடையாது. ஆனால் நம்ம பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கிறதுனால தான் அந்த இரவு பகல். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானுக்கு இப்போ இந்த ஒரு காலகட்டம் அஸ்தமனம். இது என்ன டேட்லேருந்து எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனீஸ்வர பகவான் கும்பராசியில் மேற்க அஸ்தமனமாகி கிழக்க உதயமாறார். இந்த காலகட்டம் அஸ்தமனமாறார். இந்த அஸ்தமனம் அப்படிங்கிறது என்ன? இந்த கா சனீஸ்வர பகவானுக்கு சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்து அதிபதி, பதினோராம் இடத்து அதிபதி. அதனால தான் கர்மாதிபதின்னு சொன்னது. இப்போ இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியில இருந்துக்கிட்டு மூன்றாம் பார்வையை மேஷராசியை பார்க்குறார். அடுத்தது ஏழாம் பார்வையை சிம்ம ராசியை பார்க்குறார். பத்தாம் பார்வையை விருச்சிக ராசியை பார்க்குறார். இந்த மூணு ராசிகளும் கொஞ்சம் கஷ்டத்துல தான் இருக்குது, கரெக்டா? சரி, இப்போ இந்த அஸ்தமனமாகிற சனீஸ்வர பகவான் எந்த அளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அஸ்தமன காலம். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, சுகாதிபதி. நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சரியில்லைங்க, கரெக்டா? ஏன்னா அர்த்தாஷ்டம சனி ஓடின்னு இருக்கு, சுகஸ்தானத்தில் இருக்கார், கேந்திரஸ்தானம். பரவாயில்லை யோகங்கள் அப்படின்னாலும் டென்ஷனை கொடுத்துட்ருக்காரு. ஏன்னா சுகங்களை அனுபவிக்க முடியாமல் ஒரு இதை கொடுத்துட்டுருக்காரு. அதே சமயம் சகாயாதிபதியும் இவர் தான், முயற்சி ஸ்தானத்து அதிபதி. சகாயாதிபதி அப்படிங்கும்போதே உங்களை முயற்சிகளை எடுக்க விடலை. எடுக்க விட்டால் தானே அடுத்த சுகங்களை அனுபவிக்க முடியும். ஒன்றும் இல்லைங்க, சாப்பிட உட்காந்தா தானே சாப்பிட முடியும். சாப்பிடவே உட்காரக்கூடாதுன்னா எங்கேருந்து சாப்பிட்றது? அந்த மாதிரி உங்களை முயற்சியே எடுக்க விடலைங்கும்போது உத்தியோகத்தில் குழப்பம், தொழில் வியாபாரத்தில் குழப்பம், டென்ஷன், அர்த்தாஷ்டம சனி உங்களை கொஞ்சம் பாடாப்படுத்தி தான் எடுக்கிறது. ஆனாலும் அதை சமாளித்து வெளியில் வரீங்க.
ஏன்னா குரு வந்து உங்களுக்கு கலத்திரஸ்தானத்தில் இருந்துட்டு ஓரளவுக்கு நன்மைகளை கொடுத்துட்டுருக்கார். சரியா? இந்த சனீஸ்வர பகவான் பார்வைன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பார்வையை உங்களோட பகைருண ரோகஸ்தானத்தை பார்த்தார். ரொம்ப பிரச்சனை உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், கடன் சுமை, ஏகப்பட்ட குழப்பங்கள், மனசில் ஒரு கஷ்டங்கள், எடுக்கிற காரியங்களில் ஒரு தெளிவின்மை, ஒரு பயம். இந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்க பாருங்க, பயம் பயம் அப்படின்னா பயம், ஏதோ ஒன்று ஓடிட்டு இருந்தது பாவம். அடுத்தபடியே ஏழாம் பறவை உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்த்தார். ஜீவனஸ்தானம் அப்படின்னாலே பிரச்சனை தான். ஜீவனஸ்தானத்தை குரு பகவான் பார்த்தா தான் ரொம்ப விசேஷம். அதே சமயம் இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தது என்ன அப்படின்னா உங்களுக்கு ஜீவனத்தில் கட் பண்ணார். உத்தியோக உயர்வுகள், பணியிட மாற்றம், இதெல்லாம் ஏகப்பட்ட குழப்பங்களுக்கு நடுவே நீங்கள் சில வேலைகளை செஞ்சீங்க. அதெல்லாம் பரவாயில்லைங்கிற மாதிரி. ஏன்னா தசாபுக்தியெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருந்திருக்கும், ஜாதக கட்டம் உங்களுக்கு நல்லபடியாக இருந்திருக்கும், அதை வச்சு சமாளிச்சிங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நிறைய பேர் வந்து ஒரு துன்பங்களில் தான் உழண்டுக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கரெக்டாக? அடுத்தபடியாக பத்தாம் பார்வையாக உங்களோட ஜென்மராசியை பார்த்தார். உடல் பிரச்சனை தான். ஆனால் குருவும் பார்த்தார், குருவும் பார்த்துக்கிட்டு இருக்கார். அதனால தான் உங்களுக்கு சமாளிச்சிங்க. என்ன உடம்பு முடியல, டாக்டர்கிட்ட போனீங்க, மருந்து மாத்திரை ஏதோ ரைட். அப் அப்போ மனசில் இருக்கிற அந்த வேதனைகள் குறையலைங்க, டென்ஷன் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா சுகஸ்தானம் சுகத்தை பாதிக்கிறதுக்கூடியது தான் அர்த்தாஷ்டமம்னாலே அதான். ஏன்னா அஷ்டமத்தில் பாதி, அதாவது அஷ்டமத்தில் பாதிங்கிறத விட என்ன சொல்கிறது அப்படின்னா அஷ்டமத்தில் எவ்வளோ கஷ்டப்பட போகிறோங்கிறத அந்த அர்த்தத்தை இங்கே உணர்த்துறது. அந்த அர்த்தாஷ்டமம் அப்படியே உங்களுக்கு டென்ஷன், அதான் ஏகப்பட்ட குழப்பம். ஆனால் அதுக்கு மேலே அப்படியே போயிட்டு இருக்கீங்க. ஏன்னா குரு ஓரளவுக்கு உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு சமாளிக்கிறீங்க. சரி ரைட்டு. ஏன்னா கேதுவும் உங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்துட்டுருக்கார் பதினோராம் இடத்துல இருந்து. பதினோராம் இடத்துல கேது இருக்கிறது ரொம்ப விசேஷம். அப்படியே உங்களுக்கு சமாளிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் அஸ்தமனமாகக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை தரும். ஏன் அப்படின்னா சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் அஸ்தமனமாகிறது பார்வை இல்லாமல் போயிடும். அஸ்தமனம் அப்படின்னாலே இருள், இருட்டு. இருட்டில் எங்கேருந்து கண்ணு தெரியும் சொல்லுங்கள்? ஃபுல்லாக இருட்டு, கும் இருட்டுன்னு சொல்லுவாங்க பாருங்க. ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டோம்னா கும் இருட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன வெளிச்சம் தெரியும், என்ன தெரியும், நீங்கள் எங்கே நடப்பீங்க சொல்லுங்கள்? அந்த மாதிரி இப்போ இருட்டில் சனீஸ்வரனோட பார்வை வேலை செய்யாது. புரியுதா? பார்வை வேலை செய்யாது. அப்போ உங்களுக்கு ஆறாம் இடத்துல மூன்றாம் பார்வை கட், சூப்பராக இருக்கும். இப்போ உத்தியோகம் உங்களோட முயற்சிகளை மேற்கொண்டு பெரிய அளவில் வருவீங்க. தைரியம் உண்டாகும், ஆற்றல் உண்டாகும், சத்ருஜெயம் உண்டாகும். அடுத்தபடியாக கடன் சுமை குறையிறதுக்கு ஒரு வாய்ப்புகள். இந்த நேரத்தில் புதுசாக வேலையும் கிடைக்கும் உங்களுக்கு. நல்ல வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கீங்க, கிடைக்கல, நல்ல வேலை வாய்ப்பு, தொழில் வியாபாரம் எல்லாமே பரவாயில்லை, நல்ல ஒரு சுச்சுவேஷன். அடுத்தபடியாக ஏழாம் பறவை எங்கே பார்த்தாலும் உங்கள் ஜீவனஸ்தானத்தை பார்த்தால இப்போ அது கிடையாது. ஸோ ஜீவனம் விருத்தி அடையும்.
தொழில், வியாபாரம், உத்தியோகம் எல்லாமே நீங்கள் சக்ஸஸாக ஒரு ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அடுத்தபடியாக உங்கள் ஜென்மராசியை பத்தாம் பார்வையை பார்த்தார். இப்போ இந்த சனீஸ்வர பகவானோட பார்வை கட்டாயிருக்குது. ஏன்னா அஸ்தமனம், குருவின் பார்வை மட்டும்தான் நேரம் விழுது. சந்தோஷமான வாழ்க்கை அமையும், உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். விருச்சிக ராசி அன்பர்கள் தயவு செய்து சொல்லுங்கள், உங்கள் உடம்புல பிரச்சனைகள் இல்லை, அந்த பிரச்சனைகள் உங்கள் மனசில் தான் இருக்குது. அந்த மனசை சரி பண்ணுறதுக்கு யோகா, தியானம் இதிலெல்லாம் நீங்கள் ஈடுபாடு கொண்டு வந்துக்கோங்க. பெரிய அளவில் உங்களுக்கு மாற்றங்கள் இனிமையாக கிடைக்கும். அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். சனி பகவான் அஸ்தமனமாகக்கூடிய ஒரு காலகட்டம், அற்புதமான ஒரு பொற்காலம். சுகஸ்தானம், அவர் அங்கேயே அஸ்தமனமாயிடுறார். அடுத்து பஞ்சமஸ்தானத்துக்கு போகிறார். பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வ புண்ணியத்தில் நீங்கள் என்ன நல்லது பண்ணீங்களோ அதெல்லாம் இப்போ உங்களுக்கு வரப்போகிறது. ஸோ உங்களுக்கு பிரச்சனைகள் குறைய போகிறது. அந்த பிரச்சனைகள் குறையிறதுக்கு முன்னாடியே ஒரு மாதம் அவர் எல்லாமே நல்லது ஒரு வேலைகளை முடிக்கிறார், நல்லா உங்களுக்கு கொடுக்க போகிறார். இதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும், வாய்ப்புகளெல்லாம் உபயோகப்படுத்திக்கணும். பரிகாரம் கண்டிப்பாக பண்ணணும். நீங்கள் எழு தீபம் ஏற்றுங்கோ. சனிக்கிழமை சனிக்கிழமை நவகிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவான் சன்னதிக்கு நீங்கள் எள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கோ. கண்டிப்பாக உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அப்படியே அந்த எள்ளு பட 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 படன்னு இது பண்ணும்போது உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளும் பட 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 படன்னு போயிட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் சனீஸ்வர பகவான், அதாவது சகாயாதிபதியும் சுகாதிபதியுமான சனீஸ்வர பகவான் சுகஸ்தானத்தில் அஸ்தமனமாகி அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.